அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாம் ஒவ்வொருவரும் புது வருஷம் பிறக்கும்போது கடந்த வருடத்தில் நடந்த அத்தனை பிரச்சனைகளும், ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும். புது வருஷம் எல்லாருக்கும் நல்ல மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கணும். நாம் நினச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த வருடமாவது ந கைகூடி வரணும். குடும்பத்தில் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். தொழில் நல்லா நடக்கணும். நல்ல வசதி வாய்ப்பு கிடைக்கணும்னு நாம் இந்த வருடத்தில் வேண்டிப்போம். அந்த புது வருஷம் பிறக்கிற நாளைக்கு அனைவருமே கோயிலுக்கு போவோம், அர்ச்சனை செய்வோம், தெய்வங்களை வணங்கி விட்டு வீட்டுக்கு வருவோம். இது எல்லோருமே எப்போதும் செய்யக்கூடிய ஒன்று. இது நேர்மறையான எண்ணங்களை கொண்டு நாம் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த கடைசி நாளில் பழைய துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனை அனைத்தையுமே நாம் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை புது முதல் நாளை புதிய வாழ்க்கையை எப்படி தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தொன்று. இன்றைக்கி என்ன பண்ணலாம்? எல்லோரும் முருகன் ஆலயம், உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோயில் இருந்தால் அங்கே போகலாம். அதாவது அந்த முருகன் கோயிலில் மூணு காலமும் அபிஷேக ஆராதனை நடக்கிற கோயிலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை ஒரு வேளை தான் நடக்கும், ஒரு க அபிஷேகம் செய்வாங்க அந்த கோயில் அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி கோயிலில் போய் செய்யலாம். சுத்த எந்த இதுவும் நடக்காது இந்த கோயிலில் வந்து ஆராதனை அந்த மாதிரி ரெண்டு மூணு வேளை செய்ய மாட்டாங்க அப்படின்னா அந்த கோயிலில் போய் நீங்கள் பரிகாரம் செய்வதை நிறுத்திக்கலாம். அதனால் இந்த மூன்று வேளை செய்ய பரிகா அர்ச்சனை ஆராதனை செய்கிற கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு செய்ய நீங்கள் வழிபாடு செய்ய இன்றைக்கி போய் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப க நல்ல பலனை தரும். அதாவது முருகன் கோயிலுக்கு போய் முருகப்பெருமான் என்னோட என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும், நாளை முதல் எனக்கு புதிய வாழ்க்கை, புதிய மகிழ்ச்சியான வாழ்க்கையை, முன்னேற்றமான வாழ்க்கை எனக்கு ஏற்படணும்னு நீங்கள் மனசார வேண்டிக்கலாம். அதாவது இன்றைக்கி டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி இரவு என்ன பண்ணும், ஒரு பேப்பரில் இந்த வருஷம் உங்களுக்கு நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள், என்னென்ன கஷ்டங்கள் அப்படின்றத அழகாக நம்ம எழுதுங்க. எழுதி வச்சுட்டு அந்த பேப்பர் மேலே கொஞ்சம் கற்பூரத்தை வச்சு அந்த பேப்பரை எரிச்சிருங்க. ஒரு பிறகு என்ன பண்ணுங்கள், ஒரு கைப்பிடி ஒரு கொஞ்சமாவது ஒரு கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து ஒரு பக்கெட் தண்ணியில் போட்டு நல்லா கலந்து நல்லா குளிச்சுட்டு இரவு படுக்குது படுக்கும்போது இதை செஞ்சுட்டு படுத்து தூங்கிடுங்க. இந்த மாதிரி செய்கிறது நம்ம பிடித்த கஷ்டங்கள் அனைத்தும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். பிறக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு ஒரு புது விடியலை, நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும் நம் நம்பிக்கையில் இதெல்லாம் நம்ம செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பிறக்கிற வருஷம் எல்லாருக்கும் நல்ல மகிழ்ச்சி தரும் ஆண்டாக அமையுன்னு நான் வாழ்த்துறேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.